பிக்பாஸ் நிகழ்ச்சியினுடைய ஒன்பதாவது சீசன் தற்போது விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கு. இதில் சமீபத்தில் நடத்தப்பட்ட டாஸ்க் ஒன்று விபரீதத்தில் முடிஞ்சிருக்கு. இது குறித்து எல்லோருமே பேசி வந்துட்டுருக்காங்க. அது என்னென்ன வீடியோக்குள்ளே போய் பார்த்து நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். பிக்பாஸ் நிகழ்ச்சியினுடைய ஒன்பதாவது சீசன் சமீபத்தில் ஆரம்பிச்சிருக்கு. இதில் முக்கிய போட்டியாளராக உள்ள நுழைஞ்சவங்க தான் vj parvathy. இவங்களுக்கு தற்போது கண்கள் அடிபட்டு வீங்கி இருக்கிறது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. பிக்பாஸ் நிகழ்ச்சியினுடைய ஒன்பதாவது சீசனில் தற்போது வாட்டர் பாட்டில் டாஸ்க் ஒன்று நடத்தப்பட்டிருக்கான். தனித்தனியாக அனைவரும் பிரிந்து விளையாடும் இந்த ஆட்டத்தில் எதிராளி பாதுகாக்கும் அவரது தண்ணீர் பாட்டிலை அவரிடம் மல்லுக்கட்டி தன் வசப்படுத்திக் கொள்வது தான் டாஸ்காம். இதில் vj parvathy, திவ்யா கணேஷ், சபரி உள்ளிட்டோர் எதிரணிகளாக இருக்க, அப்போது சபரியிடம் பாட்டிலை மல்லுக்கட்டி பறிக்கும்போது விஜே பார்வதியின் கண்களில் அடிபட்டிருக்கு. அடிபட்ட நேரத்தில் அவங்களுடைய கண்களும் பெரிதாக வீங்கிடுச்சான். வலியால் துடித்த பார்வதி கிடைத்த கேப்பில் ஒரு பாட்டிலையும் தன்வசப்படுத்திக்கிட்டாங்க. பின்னர் கண் வலிக்கிறதுன்னு சொல்லி அழுத அவங்க கண்ணில் லென்ஸ் போட்டிருப்பதாக சொன்னாங்க. தற்போது பார்வதிக்கு அடிபட்ட வீடியோவானது வைரலாகி வருது. அந்த வீடியோவில் பாட்டிலை எடுக்க அவர் முயற்சி செஞ்சபோது சபரியால் அவருக்கு அடிபடுவதும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் சமூக வலைதளங்களில் அவங்களுடைய ரசிகர்கள் வைரலாக்கி வந்துட்டுருக்காங்க. சபரி பாருவிடம் மன்னிப்பு கேட்கணும், இவங்க கேட்கவே இல்லையே அப்படின்றதையும் சுட்டுக்காட்டி வராங்க. பிக்பாஸ் வீடு கடந்த சில நாட்களாகவே ரணகலமாக மாறியிருக்குன்னு தான் சொல்லணும். புதிதாக இந்த வீட்டுக்குள்ளே நான்கு வைல்டு கார்டு போட்டியாளர்கள் நுழைஞ்சது ரொம்பவே தலைகீழாக மாறிடுச்சு. இதில் பிரஜினும் சாண்ட்ராவும் கணவன் மனைவி, கூடவே அமித் பார்கவ் மற்றும் திவ்யா கணேஷ் உள்ளிட்ட இருவரும் நுழைஞ்சிருக்காங்க. இதில் ஆரம்பத்தில் அனைவரும் வலுவான போட்டியாளர்களாக பார்க்கப்பட்டாலும் இப்போது நால்வருமே பிற போட்டியாளர்களுள் ஒருவராக மாறிட்டாங்க. பிக்பாஸ் நிகழ்ச்சியின் ஒன்பதாவது சீசனில் கடந்த சனி ஞாயிறு எபிசோட் டபுள் எவிக்ஷன் எபிசோடாக அமைஞ்சது. தமிழ் கொரியன் பையன் என்று அழைக்கப்பட்ட துஷார் எவிக்ட் ஆனார். இதைத் தொடர்ந்து ஞாயிறு எபிசோடில் ராஜ் பிரவீன் எவிக்ட் செய்யப்பட்டார். இந்த சீசன் பிக்பாஸ் நிகழ்ச்சி இந்த முந்தைய சீசன்களை விட டிஆர்பி ரேட்டிங்கில் ரொம்ப குறைவாக இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இதை ஏற்றுக்குவதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களும் என்னென்னவோ செய்து வராங்க. ஆனால் அது ஏறுற பாடு இல்லை. ஆரம்பத்தில் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டுகள் நிறைய இருந்ததுனால பலர் இதை பார்க்கறத தவிர்த்துட்டாங்க தவிர்த்துட்டாங்க. அதே போல் விஜய் சேதுபதி வார வாரம் ஸ்கூல் டீச்சர் பள்ளி குழந்தைகளை திட்டுவது போல திட்டுவதாகவும் சொல்லி வராங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.